நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள அனந்தகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். தேனும் தினைமாவும்னு நமது பண்டைய காலத்திலேயே சொல்லியிருக்காங்க. இதுல தேன் அற்புதமானது, அருமருந்து. ராத்திரியில தேன் கலந்து சாப்பிட்டா இதயம் வலுப்பெறும். பழச்சாறுடன் தேன் கலந்து சாப்பிட்டா சக்தி, எனர்ஜி கிடைக்கும். மாதுளம்பழச்சாரோடு தேன் கலந்து சாப்பிட்டா புது ரத்தம் ஊறும். எலுமிச்சம்பழச்சாரோட தேன் கலந்து சாப்பிட்டா இருமல் குறையும். ஆரஞ்சு பழச்சுளையில தேன் கலந்து சாப்பிட்டா தூக்கம் வரும். தேங்காய் பாலோட தேன் கலந்து சாப்பிட குடற்புண், வாய்ப்புண் குணமாகும். இஞ்சியோட தேன் கலந்து சாப்பிட்டா பித்தம் தீரும். எதை சாப்பிட்டா பித்தம் தெளியுங்கிறவங்க இஞ்சி தேன் கலந்து சாப்பிட்டு பாருங்க. சுண்ணாம்புல தேன் கலந்து கட்டிகள் உள்ள இடத்துல தடவை வீக்கம் குறையும், கட்டிகளும் ஆறிடும். அவ்வளவு நல்லது தேன். ஆரோக்கிய அமிர்தம்ங்கிறாங்க தேனை. சுத்தமான தேன் வாங்கி சாப்பிட்டா நல்லது. நமது அன்றாட உணவுல தேனை சேர்த்துக்கணும். வெந்நீர், தேன், எலுமிச்சம்பழச்சாறு இவற்றை கலந்து உட்கொள்ளும் போது நம்ம உடம்புல இருக்கும் கழிவுகள்லாம் வெளியேறும். அனந்தகிருஷ்ணன் சார், திடக்கழிவு, திரவக்கழிவு, வாயுக்கழிவு, மருத்துவ கழிவு இவற்றை சிரமமில்லாம நீக்குவதற்கு இந்த கலவை உதவும். எப்படி குடிக்கலாம்? ஒரு டம்ளர் தண்ணியை லேசான தணல்ல வைக்கணும், கொதிக்க விட வேண்டாம். நாம் குடிக்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக இருந்தால் போதும். இன்னொரு டம்ளரில் அரை எலுமிச்சம்பழம், சின்னதாக இருந்துச்சுன்னா முழு எலுமிச்சம்பழத்தின் சாறை புழிஞ்சிக்கணும். மூணு ஸ்பூன் தேன் சேர்த்து வெந்நீர் கலந்து ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவித்து உமிழ்நீரோட சேர்த்து உள்ளுக்கு போகணும். அதாவது அனுபவித்து குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல முதல் உணவாக அருந்தணும். எல்லா கழிவுகளும் உடனுக்குடன் நீக்கப்படுவதுடன் உடலுக்கு தேவையான உடனடி குளுக்கோஸ், வைட்டமின்கள், தாது உப்புக்கள் எல்லாம் கிடைக்கும். சின்னவங்கள்லேருந்து வயசுல பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உட்கொள்ளலாம் இந்த அருமருந்தை. தேன் நாக்குக்கு இனிப்பு, உடல் உறுப்புகளுக்கு கசப்பு. நாம நம்முடைய உடலுக்கு உள் உறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். உறுப்புகளை நேசிக்கணும். நாம வெளியே தெரியும் உறுப்புகளை பார்க்குறோம், பராமரிக்கிறோம், முக்கியத்துவம் கொடுக்குறோம். அனந்தகிருஷ்ணன் சார், நம் உள் உறுப்புகளின் உணர்வுகளுக்கும் மொழிகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போதான் நாம் ஆரோக்கியமாகவும் அழகாகவும் இருக்க முடியும். அதனால் நம்முடைய அன்றாட உணவுல தேனை சேர்த்துக்கணும். பொட்டாசியம், கார்போஹைட்ரேட், கால்சியம், சர்க்கரை, தண்ணீர் இதெல்லாம் கலந்த கலவை தான் தேன். நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம் இல்லை தேனில். எல்லாரும் சாப்பிடலாம் தேனை. ஆனால் ஒரு வருடத்துக்கு குறைவான குழந்தைகளுக்கு ராகனி, தேன் கூட்டிலிருந்து எடுத்த தேனை கொடுக்கக்கூடாது. சுத்தமான தேன் எப்படி கிடைக்கும்? தேனீக்களின் உழைப்பினால தான். தேனீக்களின் சுறுசுறுப்பை பற்றி கடுதாசியில் எழுதணுமா?
அந்த அளவுக்கு நாம சுறுசுறுப்பா செயல்படுறோமா? பச்சை பசுமை பரப்பு இருந்தா தான் பூக்கள் இருக்கும், பூக்கள்ல இருந்து தான் தேன் கிடைக்கும். இதற்கு உறுதுணையா நாம எல்லாரும் இருக்கணுமா வேண்டாமா? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.